வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டப்பே அன்பைக்கான உரளத்திலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க இன்சூரன்ஸ் டேக்ஸு எல்லாமே ஆர்சிபு கரண்டில் வச்சுருக்காங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸில் இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பிங்க் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசி பண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயிலு கீர் ஆயிலு கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திகிட்டு வந்திங்கனாவே பின்னு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளீர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்காங்கன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னர் திருட்டு அவுட்டு திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாமாகிடுச்சுன்னா இரண்டுமே மற்ற மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜெர்சி பண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் பிளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னுபுசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு நல்ல நிலையில் தான் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னுபுசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமினுடைய பின்னு நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க பியூர் இறத்துறதுக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க இந்த ஜேசிபி த்ரெடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நிலையில் சென்று பார்க்க வேண்டிய இடம் வண்டி பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் தான் ஒரு ஜேசிபி வண்டி காராட்டை இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்